அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அனுபவித்து வந்த பரதேச வாழ்க்கை முடிந்து அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் அடுத்த 7 நாட்களில் அமையிருக்குது. அந்த வகையில 24/12/2024 தேதி முதல் 31/12/2024 தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாங்க. அந்த வகையில உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருஷகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக 24/12/2024 தேதி முதல் 31/12/2024 தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பதால எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாட்டால் பிரிந்து போன நண்பர்கள், கணவன் மனைவிகள் கூட சந்தித்து மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவிற்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இது மாதிரியான நேரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக இந்த தேவையில்லாத பிரிதலும் கூட ஏற்படாது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் குறையுங்க. எதிர்பாராத நேரத்தில் பணம் கைக்கு கிடைக்கும் என்பதால சுப செலவுகள்ல எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல சுப செலவுகள் உண்டாகுங்க. ராகு உங்களுடைய ராசிக்கு 10இல் இருப்பதால் தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும், காரிய விருத்தி உண்டுங்க. துல்லியமாக எண்ணங்களோடு செயல்படக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குரு வக்ரத்தில் இருப்பதால சுபகாரிய தடங்கல்கள் நீங்கி சுபகாரிய தடங்கல்கள் நீங்கி நீங்கள் நினைத்த சுபகாரியங்கள் நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. கடைசி வாரத்தில் நிதி நெருக்கடியை சமாளிக்க வேண்டி வரும். அதனால் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல் சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால நீங்கள் முயற்சிக்கும் இடத்தில் அவ்வப்போது உதவிகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சப்தம மற்றும் அஷ்டமஸ்தானங்களில் சூரிய பகவான் வலம் வருவதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. எளிய மருத்துவ சிகிச்சையினால உடல் உபாதைகள் தீருங்க. சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் மனதில் நிம்மதி குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது சற்று கடினம் தாங்க. அதே போல் வெளியூர் பயணங்களின் போது விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் எடுத்துக்காட்டுது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் மிதுன ராசினியர்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் வெற்றி கிடைக்குங்க. ஆனால் அவை ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே அமையுங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் எல்லா விஷயத்திலும் கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 24/12/2024 தேதி முதல் 31/12/2024 தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள், குறிப்பா இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு நிற்பதால் பணி சுமை என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். மேலதிகாரிகள் கண்டிப்பா சற்று கவலை அளிக்குங்க. அதே போல் சக ஊழியர்களினாலும் மறைமுக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மன நிம்மதியை பாதிக்குங்க. விற்பனைகள் அதிகரிக்குங்க. வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை அளிக்குங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மிதுனராசி அன்பர் தங்கள் பணிகள்ல அதிக கவனத்தோடு இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்துதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் இடைத்தரகர்களுடன் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. ஏன்னா ஏமாற்றப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள பெரும்பான்மையான கிரகங்கள் அவ்வளவு ஆதரவாக இல்லைங்க. நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. அதே போல சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல இந்த வாரத்திலிருந்து கடுமையான நிதி பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டியது வருங்க. புதிய முதலீடுகளையும் விற்பனை திட்டங்களையும் ஒத்தி போடுவது நல்லது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பணம் தாமதப்படுங்க. முன்பணமின்றி சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டுங்க. அதே போல முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த அடுத்த 7 நாட்களிலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையுடன் தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. மிகவும் சிரம பட்டு படித்தால்தான் கல்வி முன்னேற்றத்தை காப்பாற்ற முடியுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் விலகி இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அவர்களின் சொந்த பிரச்சனைகள்ல தலையிடுவதையும் தவிர்க்க வேண்டுங்க. தேவையற்ற பிரச்சனைகள்ல அகப்பட்டு கொள்ளும் நிலை உருவாகக்கூடும். இத்தகைய தருணங்கள்ல தான் கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால விவசாய பணிகள்ல கால்நடைகள்ல பராமரிப்பிலும் பணம் விரயமாகுங்க. அதே போல் புதிய கடன்களை ஏற்க வேண்டும் நிர்பந்தம் உருவாக கொடுங்க. சந்தை நிலவரமும் சாதகமாக இருக்காது. நியாயமற்ற போட்டிகள் உங்களுடைய சரக்குகளுடைய விற்பனையை பாதிக்குங்க. உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைப்பது ஏமாற்றத்தை அளிக்குங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பதையே கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஓரளவு உதவிகரமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் அதிக நன்மைகளை எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. சூரியன் மற்றும் சனி, குரு ஆகிய கிரகங்கள் சஞ்சாரத்தினால உடல்ல அசதியும் உள்ளத்தில் சோர்வும் ஏற்படக்கூடுங்க. சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் மனதை அரிக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் நிம்மதியை பாதிக்குங்க. திருமண வயதுள்ள பெண்மணிகளுக்கு வரன் அமைவதில் தடங்கல்கள் உண்டாகும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபம் அதிகமாக இருக்குங்க. வேகமாக சொற்களை யாரையும் மனது புண்படும்படி பேச வேண்டாம். ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வரலாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது புதன்கிழமை அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.